இந்த ஸ்கூல்லலாம் ஹாபிஸ்னு கேட்டாலே ஒரு சின்ன லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே தான் எல்லாருமே சுற்றி சுற்றி எழுதிட்டு இருப்போம். Philately, stamp collection, coin collection, அப்புறம் பேர்ட் வாட்சிங் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் வந்து நிஜமாலேயே யாருக்கும் ஒரு பெரிய ஹாபியாக இருந்திருக்குமானே தெரியாது. இந்த அரவிந்த்னு ஒருத்தர் வந்து இந்த பேர்ட்ஸை பற்றி பேசும்போது நான் அப்படி தான் நினச்சேன், பேர்ட் வாட்சிங்கிறது என்ன ஹாபி? ஏதாவது டிஸ்கவரி சேனலில் இருக்க மாதிரி பறவைகள்லாம் பார்த்து வித்தியாசமான பறவைகள், ஆல்பர்ட்ராஸ், இதை பற்றிலாம் பேசுவாரோ அப்படின்னு நினச்சா அவரோட ஸ்பெஷாலிட்டியே அர்பன் பேர்ட் வாட்சிங் அப்படின்னாரு. எனக்கு ஒரு நிமிஷம் பயங்கர ஸ்டன்னிங்காக இருந்தது. அர்பன் பிளேசஸ்ல என்ன பேர்ட்ஸ் இருக்க முடியும், அதை வாட்ச் பண்ணுறதுக்கு திருப்பி திரும்பியும் காக்காவையும் மிஞ்சி போனால் புறாவையும் தான் பார்க்கணும். ஆனால் அவர் சொல்றாரு, நம்ம சென்னை மாதிரி ஏரியாவில், சென்னையில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வடபழனி மாதிரியான பயங்கர பிஸியான ஏரியாலேயே எக்கச்சக்கமான பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கான், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்பீஷீஸ்லாம் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. சரி, அவர் சொல்றாரேன்றதுக்காக நான் கேட்டு விட்டேன். அடுத்த நாள் நான் என் பெட்ரூம் ஜன்னல்ல பார்க்குறேன் ஒரு பியூட்டிஃபுல் பேர்ட். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரில. அது வந்து ஒரு ப்ளூ அண்ட் பிளாக் மிக்ஸ்டா அண்ட் கழுத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கலரோட இருக்கு. நான் உடனே அதை போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிச்சு அவர் கேட்டேன், என்ன பேர்டு இது, இந்த மாதிரி பார்த்ததே இல்லையா? அவர் சொல்றாரு, இல்லை இது வந்து பர்பிள் சன்பேர்ட், இது நம்ம ஊர்ல நிறைய இருக்கு அப்படின்றாரு. நிறைய இருக்கா? நான் பார்த்ததே இல்லையே. So good to know that Chennai மாதிரி ஒரு ஏரியாவில் அவ்வளோ டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் இருக்குன்றது. அண்ட் அதுக்கப்புறத்துலேருந்து I become more watchful. நம்ம மொட்டை மாடியிலேயே, நம்ம பெட்ரூம்லேயே, நம்ம ரோட்லேயே இவ்வளோ அழகாக பேர்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது செம்ம ஜாலியாக இருக்கு.